எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றிங்க. வெயில் நல்லா அடிக்குதுங்க. மோர் மிளகாய், கத்திரி வத்தை, கொத்தரம் வத்தை, மாங்காய் வத்தை எல்லாமே நானும் எங்கள் பாப்பாவும் சேர்ந்து காய வச்சுட்டோங்க. வாங்க போய் பார்ப்போம். இந்த கத்தரிக்காய் 95 கிலோ கத்தரிக்காய்ங்க நான் வாங்கி வத்தல் போட்டது. இப்போ காஞ்ச பிறகு வந்து 7 கிலோ கத்தரிக்காய் தாங்க தேறி இருக்கு. மாங்காய் வத்தல் 100 கிலோ காஞ்சிட்டு இருக்குங்க. முத முறை 50 கிலோ மாங்காய் வாங்கி வத்தல் போட்டேங்க, தீர்ந்து போச்சுங்க. மறுபடியும் வந்து 100 கிலோ வாங்கி வத்த போட்டிருந்தேங்க, அதுலேயும் தீர்ந்து போச்சுங்க. காவாசி தான் இருக்கு. இப்போ மறுபடியும் 100 கிலோ வாங்கி வெட்டி போட்டிருக்கேங்க. கொத்தரங்காய் வத்தல் முன்னாடி போட்டு பத்தவே இல்லைங்க. கேட்குறவங்களுக்கெல்லாம் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டேன். இப்போ 100 கிலோ வாங்கி நான் அவிச்சு காய போட்டிருக்கேங்க. சுண்டக்காய் வத்தல் வந்து கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சு நான் அதை வந்து வத்தல் போட்டு சிங்கப்பூருக்கு அனுப்பிட்டேங்க 1 கிலோ. இன்னும் நிறைய பேர் சுண்டக்காய் வத்தை ஆர்டர் போட்டுருக்குறீங்க. உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சு தரமா வத்தல் போட்டு கண்டிப்பா அனுப்பிடுவேங்க. கிள்ளு வடகம் நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு காலையிலே 4 மணிக்கு ஏந்திரிச்சு நானும் எங்க பாப்பாவும் கூழு காய்ச்சி வெங்காயமெல்லாம் அரைச்சி போட்டு கிள்ளு வடகம் போட்டாச்சுங்க. இன்னைக்கு சாயந்தரம் கிள்ளு வடகத்தை தண்ணி தெளிச்சு துணியை விட்டு எடுத்து நாளைக்கு காய வச்சா கிள்ளு வடகம் தயாருங்க. நம்மளுக்கிட்ட வந்து வத்தல் வகை வாங்கினவங்க அனைத்து பேருமே மோர் மிளகாய், கத்திரி வத்தை, மாங்காய் வத்தெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குமான்னு சொல்றாங்க. இதே போல எங்களுக்கு செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்றாங்க. நான் செஞ்சு தரேம்மா. இதெல்லாம் எனக்கு கேட்கக்குள்ள எனக்கு மனசு ரொம்ப நிறைவா இருக்குமா. உங்க நிறைவு குறைவும் சொல்லுங்க, நிறைவும் சொல்லுங்க. நான் அதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நல்லபடியா நான் செஞ்சு தரேம்மா. உங்களுக்கும் வத்தல் வகை வேணுமுன்னா மேலே உள்ள whatsApp நம்பருக்கு ஆர்டர் போடுங்க. நான் சுத்தமா தரமா உங்களுக்கு செஞ்சு தரேங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. நன்றிங்க.